வணக்கம். kovai அன்னூரில் மிகவும் பழமையான அமரர் முத்துக்கவுண்டர் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. சுமார் 73 ஆண்டுகள் பழமையானாலும் பல தனியார் பள்ளிகள் இருந்தாலும் தற்போது இந்த பள்ளியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் ஒரு சில வகுப்புகளை தவிர மற்ற வகுப்புகள் பழுதாகி இருந்தன. இதனை சரி செய்ய தலைமை ஆசிரியர் chitra தீவிர முயற்சி எடுத்தார். இதன் காரணமாக annur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள முன்னாள் மாணவர்களை பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் மூலம் ஒன்றிணைத்து அதிகாரிகளிடமும் இது குறித்து தகவல் தெரிவித்து பள்ளியை சீரமைக்கும் பணியினை அனைவரும் மேற்கொண்டனர். இதன் காரணமாக சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பில் பள்ளியில் உள்ள வகுப்பறைகளை சீரமைத்தல், அறிவியல் ஆய்வுக்கூடம், புதிய ஆய்வுக்கூட கட்டிடம், ஸ்மார்ட் வகுப்பறை, நூலக கட்டிடம் புதுப்பித்தல், 73 கண்காணிப்பு கேமராக்களை அமைத்தல், 20 வகுப்புகளுக்கு மின் விளக்கு மற்றும் மின் விசிறிகளை அமைத்தல், மாணவர்களின் இருக்கைகளை புதுப்பித்தல், 35 வகுப்பறைகளுக்கு மேஜைகள் அளித்தல், தையல் பயிற்சி அளித்தல், கூடைப்பந்து மைதானம் சீரமைத்தல், கழிப்பறை அமைத்தல், கழிப்பறைகளை தூய்மையாக பராமரித்தல், இரவு காவலர் நியமித்தல் ஆகிய பணிகள் நிறைவேற்றப்பட்டன. இதன் திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இவ்விழாவிற்கு annur பேரூராட்சி தலைவர் பரமேஸ்வரன் தலைமை வகித்தார். kovai மாவட்ட கல்வி அலுவலர் ஜெய்சங்கர் முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் chitra அனைவரையும் வரவேற்றார். இப்பணிகளை பள்ளிக்கு அர்ப்பணிக்கும் விதமாக முன்னாள் தலைமை செயலாளர் இறையன்பு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ரிப்பன் வெட்டி கட்டிடங்களை திறந்து வைத்தார். தொடர்ந்து இப்பணிகள் நடைபெற பங்களித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து மாணவர்களிடையே இறையன்பு IAS பேசும்போது, ஒரு பள்ளியில் படித்த மாணவர்கள் அப்பள்ளியை புதுப்பிக்க வரிசையாக வந்து அர்ப்பணிப்போடு பங்களித்ததை முதன்முறையாக பார்க்கிறேன். தரையில் அமர்ந்து படித்தால்தான் மாணவர்களின் உடலுக்கு நல்லது. வைராகியம் வளர்த்துக் கொள்வதுதான் கல்வி. மாணவர்களின் உள்ளங்களை கட்டமைப்பவர் தலைமை ஆசிரியர். நல்லவை சில நேரங்களில் நடந்தே தீரும் என்று தெரிவித்தார். இந்த விழாவில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், முன்னாள் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.